யாராவது இங்க எனக்கு ரொம்ப நோய் இருக்கு, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், அந்த மாதிரி பிரச்சனை இருந்தா அவங்களுக்கு நான் ஒரு ஸ்லோகம் சொல்றேன் இந்த மேடையில. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க, அம்மா தினமும் நான் ஊசி போட வேண்டி இருக்கு, அடிக்கடி பிளட்டு மாத்த வேண்டி இருக்கு, கிட்னி ப்ராப்ளமா இருக்கு, ஹார்ட்ல பிரச்சனையாயிருச்சு. எனக்கெல்லாம் நோய் இல்லாத மனிதர்களை பார்க்கறதே ரொம்ப அரிதாயிடுச்சு. அம்பாள் பண்டாசுரன் கூட போர் செய்யறான். இந்த லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்றதே அன்னை லலிதாம்பிகையினுடைய புகழை பாடக்கூடிய ஒரு நூல். அந்த லலிதாம்பிகை பண்டாசுரனோடு லலிதாம்பிகை போர் செய்கிறாள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்திலே பண்டாசுரன் தாக்குதல் நடத்துறான். அம்பாள் அதுக்கு ஏத்த மாதிரி அவன் கூட போர் செய்யறான். ஒரு நாள் இந்த பண்டாசுரன் உலகத்துல இருக்கக்கூடிய நோய் கிருமிகள் எல்லாத்தையும் சேர்த்து அத ஒரு அஸ்திரமாக்கி மகா ரோகாஸ்திரமாக அம்பாள் மீது வீசுகிறான். ரோகம்னா நோய். இன்னைக்கு எப்படி வைரஸ் கிருமிகள் எல்லாம் மத்த நாட்டினர் மேல பரப்பி வெளிநாடுகள் சதி பண்ணுதோ அதை அன்னைக்கே பண்டாசுரன் பண்ணிருக்கிறான். மகா ரோகாஸ்திரத்தை அம்பாள் மேல வீசுறான். அந்த மகா ரோகாஸ்திரம் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நோய்களையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அஸ்திரம் அம்பாளை நோக்கி வந்துகிட்டே இருக்கு. பதிலுக்கு ஒரு அஸ்திரம் விடணும். இவன் என்ன பண்ணா, ஆயுதத்தை எடுத்தா பெருமாளினுடைய மூணு நாமங்கள்ல சொன்னா சொல்லி அந்த அஸ்திரத்தை நாமாஸ்திரமா மாத்துனா. வந்துகிட்டு இருக்கிறது ரோகாஸ்திரம், நோயை கொடுக்கக்கூடியது. அதை வீழ்த்துறதுக்கு பெருமாளினுடைய மூன்று நாமங்களை சொல்லி நாமாஸ்திரமாக்கி அந்த நாமாஸ்திரத்தை அம்பாள் வீசினால் பண்டாசுரன் வீசிய ரோகாஸ்திரத்தை அம்பாள் வீசிய நாமாஸ்திரம் வீழ்த்தியது. அந்த நாமங்கள் என்னென்ன தெரியுமா? அச்சுதன், அனந்தன், கோவிந்தன். ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமகன்னு சொன்னா அது நோய் தீர்க்கும் மந்திரம். லலிதாம்பிகை வரலாறு நமக்கு சொல்கிறது.